உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிடுதேன். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஆன்மீகம், ஒரு ஆன்மீக வழிபாடு இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே பின்பற்றுதாங்க. இந்த பாரத பூமிக்குள்ளே ஆன்மீகம், சிவனோட மார்க்கம், விஷ்ணுவோட மார்க்கம், இது இந்த பாரத பூமியில் பின்பற்றுதாங்க. சைவம் வைணவம். அப்போ இந்த சைவம் வைணவம் இதோட ஆதி இல்லை முடிவு இப்படிங்கிற ஒரு பொருள் இல்லை. இப்போ மனிதன் மனிதனுக்கு தேவை இப்போ என்னென்னா ஒரு விஷயத்தை அறிவது. ஒரு விஷயத்தை அறிவதுக்கு தான் அந்த மனித இனத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதாவது விஷ்ணுவோட பத்து அவதாரத்தில் கல்கி அவதாரம். இந்த கல்கி அவதாரத்தை பற்றி உலக மக்கள் பூரா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. கல்கி அவதாரம் இப்படிங்கிற ஒரு புராணத்தை படிச்சுட்டு இந்த மனித இனம் ஒவ்வொரு நபர்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கல்கி அவதாரத்தை பற்றி சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த கல்கி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா அது சொன்னாலும் இந்த மனித இனத்துக்கு புரியாது. மனித இனத்துக்கு புரியாது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த சைவம் வைணவம் என்ன மார்க்கம்னு எடுத்து உரைச்சா கூட புரியக்கூடிய தன்மை இந்த மனித இனத்துக்கு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சிவனோட ஸ்தலம், விஷ்ணுவோட ஸ்தலம், அதாவது பெருமாளோட ஆலயம், சிவன் ஆலயம். அப்ப இந்த பெருமாளோட ஆலயத்துக்கு நம்ம என்ன சொல்றோம், இந்த சிவனோட ஆலயத்துக்கு என்ன சொல்றோம்? அப்போ இந்த திருநெல்வேலி காந்திமதி நெல்லையப்பர் இது சைவமோ வைணவமோ? சைவத்துக்கு உட்பட்டதா வைணவத்துக்கு உட்பட்டதா? நெல்லையப்பர் கோவில், காந்திமதி நெல்லையப்பர் கோவில் சைவமோ வைணவமோ? இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இதை கரெக்டா வந்து ஒரு மனிதன் கரெக்டா எடுத்து சொல்ல இயலுமா? நெல் நெல் அப்பன், நெல்லை அப்பன், வைணவம், வைணவம் நெல்லை அப்பன். அதாவது பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது. உலகத்திலே எங்கேயுமே பார்க்க முடியாதது ஒரு ஆலயம் இந்த காந்திமதி பூமியில மட்டும்தான். அதாவது காந்திமதி நெல்லையப்பர் ஒரு ஒரு இடத்தில் சிவலிங்கம், ஒரு கண்ணில் பார்க்கும்போது பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது. இப்போ வைணவம் சைவம் வைணவம் நெல்லையப்பன். நெல்லு ஒரு மனிதனோட உடல், அரி கல்கி. இந்த நெல் உடல், அரி, இந்த அரிக்கு தான் கல்கி புகழ். ஆனா இந்த புகழ், இந்த புகழை வச்சு தான் மனித இனம். இந்த கல்கி விஷ்ணுவோட பத்து அவதார கதை. இந்த பத்து அவதாரத்துக்கும் இந்த கண்ணு தான் முக்கியம். இந்த பொருள், இந்த பொருள் தான் உடல். நெல், அரி, கல்கி. வைணவம் நெல்லையப்பன். சைவம், சைவம் பிரம்மா, சைவம் பிரம்மா, பிரம்ம ரேகை. பிரம்மாக்குத்தான் கை ரேகை, கால் பாத ரேகை. பிரம்மத்துக்கு இரு கரம் இரு பாதம், பிரம்ம ரேகை. வெள்ளி வெள்ளி சபை, வெள்ளி சபை. பிட்டுக்கு, பிட்டுக்கு மண் சுமந்து, பிட்டுக்கு மண் சுமந்து. கண் சுமந்து, கண் சுமந்து. விந்து, இந்து. அத்தி அப்பன், வரதன் அரி, நெல்லை அப்பன், நெல்லை அப்பன். பிரம்மா, சைவம் பிரம்மா. வாழும்போது பிரம்மா, மண்ணில் மறைஞ்சா சிவலிங்கம் அடையாளம். அப்போ பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற தொப்புளிலிருந்து தோன்றப்பட்ட பிரம்மா நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். வாழும்போது பிரம்மா, அரி மறைஞ்சிட்டா சிவம். ஆனா சிவன் வந்து உடம்பை எரிச்சு அந்த சாம்பலை எடுத்து பூசுவது அல்ல. சுடலை பிட்டுக்கு, உடல் என்பது பிட்டு. இடுகாடு, இடுகாடு.
இருமுடி. இது சந்தனத்தை வச்சுட்டு சந்தனத்தை வச்சுட்டு சாம்பல் ஆக்கக்கூடாது. நெல்லை அப்பன், நெல்லை அப்பன் சைவமா வைணவமா? அப்ப பிரம்மாவோட செல்வம். அப்ப பார்கடல பள்ளி கொண்டிருக்கிற அதிலிருந்து தோன்றப்பட்ட செல்வன் நமச்சிவாய பஞ்சாசர மந்திரம். கல்கி அரி மறைஞ்சிட்டா சிவம். வெள்ளி சபை, இது இருந்தா தான் வெள்ளியை பார்க்க முடியும், வெள்ளி சபையை பார்க்க முடியும். இது இருந்தா தான் சிதம்பர தரிசனம். நெல்லை அப்பன், தில்லை, தில்லை நடராஜர், நாயகி, தாமர சபை, தாமர சபை, ஆகாய சபை, தாமர சபை. தாமரை என்பது பிரம்மா, பிரம்மா தாமரை இப்படிங்கிற ஒரு பொருள். ஆகாய சபை, உடல் ரேகை, கை ரேகை, கால் ரேகை, பாதம், கரம். திருவிளையாடல் வி, இந்த விளையாடல், இந்த விளையாடல் விநாயகி, தில்லை நாயகி, தில்லை விநாயகி, ஆகாய சப விநாயகி, கனக சப, கனக சபை, கனகவல்லி தாயார் சபை, விநாயகி. கனகையில் கனகவில். இப்ப திருவிளையாடல். வி கனக விநாயகி. தாமர சப. இருமுடி இடுகாடு. வைணவம் நெல்லையப்பன். சைவம் பிரம்மா. நெல் உடல். அரி கண் அரி. மண் மண்ணு மண்ணுக்கு போயிட்டா சிவம். இப்ப வெள்ளி சபை. பிரம்ம நதி. சிந்து நதி. விந்து. விநாயகி. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். இந்து உடல். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். ஆத்மா ஆத்மா.
கண் அரி. இது எழுத்து அறிவித்த இறைவனோட பாடம். இந்த எழுத்து இந்த எழுத்து தான் சத்தியம். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். அத்திவரதர் கல்கி கல்கி அரி. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். ஹரிராம சிவகிருஷ்ணா கிருஷ்ணா. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கண்ணன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். அண்ணன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். தம்பி, அண்ணன் தம்பி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். நம்பி. அத்தி வரதர் கல்கி. இதை அறிஞ்சவனுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் படித்து சொல்வது தான் உண்மை. நான் சொல்லி வர்றது என்னன்னா, திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. அல்லாமல் அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பதல்ல பெருசு. இந்த தமிழ்நாட்டில் உள்ள முதல்வராகட்டும், இல்லை அமைச்சர்களாகட்டும், இல்லை அதிகாரிகளாகட்டும். இப்போ எனக்கு பாரத பாஷை ஹிந்தியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிர்மலா சீதாராமன் அம்மா இருக்கு இல்லையா, இந்த தூத்துக்குடி மாவட்டம்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போச்சு. இந்த சென்னை சென்னை வெள்ளத்தில் மூழ்கிறது, இந்த திருச்செந்தூர் தென் மாவட்டத்தில் வெள்ளத்தில் மூழ்கினதெல்லாம் அந்த காலகட்டம். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்து வைங்க.
இப்போ வானொலி அறிக்கை என்ன சொல்லிச்சு? இனிமே வட வடகிழக்கு மழையெல்லாம் போயிட்டு இனிமேல் மழையெல்லாம் பெய்யாது அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க. இப்போ சென்னையில் கார்த்திகை மாதம் மழை பெஞ்சுது. இப்போ மார்கழி தை பிறந்தாச்சு, இனிமேல் மழையெல்லாம் பெய்யாது, இனிமேல் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. இப்போ தென்னாட்டில் நடந்தது, வெள்ளத்தில் முழுகிச்சு. கேட்டால் சொல்கிறாங்க அது இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு முப்பத்தோரு ஆண்டுக்கு முன்னக்கூட்டி நடந்தது, நூற்றம்பது ஆண்டுக்கு முன்னக்கூட்டி நடந்தது. இதெல்லாம் சொல்வது பெருசு கிடையாது. இப்போ ஒவ்வொரு நாடும் பூமியில் குலுங்க போகுது, பூமியெல்லாம் குலுங்க போகுது, பூமியெல்லாம் குலுங்க போகுது. பின்னு திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திறந்து வைங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே கோடி சித்தர்களை பார்த்துருக்கலாம், மகான்களை பார்த்துருக்கலாம், பின்ன இந்த இந்திய பூமியில் ஆன்மீக குருமார்களை பார்த்துருக்கலாம். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். உலக ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். உலக நாயகன், இந்த உலக நாயகன் விநாயகன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சொக்கநாதன், சொக்கநாதன். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்து வைங்க, திறந்து வைங்க, திறந்து வைங்க. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். கலக கலகம் கலகம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். வள்ளி விநாயகி, வள்ளி விநாயகி. தை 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 ஒன்று. கா.
சீதை. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. உங்களுக்கு இடதுகை இடது கை ஆகாது, ஆனா வலது கை ஆகும். அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அப்போ இடது கை மணி அடிக்கி, வலது கை தீபாதரனை காட்டுது. அப்போ இந்த தீபாதரனை பார்க்கும்போது மனிதன் ஒரு சத்தியம் செய்கிறான். தீபம் தான் சத்தியம். ஆனால் இந்த தீபத்துக்கு நான் உடலை கொடுக்க மாட்டேன், தீபத்துக்கு உடலை கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறான். இந்த சாம்பலை இந்த சாம்பலை ஆக மாட்டேன் சத்தியம். இந்த பயம் இந்த பயம் எனக்கு இருக்கட்டும், சாம்பல் ஆக மாட்டேன் சத்தியம் அப்படின்னு எல்லா மனிதனும் இந்த தீபாதரனை, இந்த மணி ஓசை இதெல்லாம் இப்படி கையெழுது தொழுது கும்பிட்டுட்டு சத்தியமா இந்த தீபம் தான் சத்தியம், இந்த தீபத்தை தவிர உலகத்தில் வேற எதுவுமே சத்தியம் அல்ல, தீபம் தான் சத்தியம், தீபம் தான் சத்தியம்னு சத்தியம் பண்றான். நான் இந்த சாம்பல் ஆக மாட்டேன், சாம்பல் ஆக மாட்டேன்னு சத்தியம் பண்றான். அதற்கு பிறகு இந்த உடலை கொண்டு எரிச்சிடுறான். சத்தியத்தை பொய்யாக்குறான், சத்தியம் பண்ணினது பொய்யாக்குறான். இந்த மனித இனம் ஆத்மாக்கு அழிவு கிடையாதான். எந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்சான்? இல்லை இந்த எந்த குருமார ஆத்மா என்ன பொருள் தான் சொல்லட்டும் பார்ப்போம், ஒருவனுக்கும் தெரியாது. பிரணவ பொருள், பிரணவ பொருள், பிரணவ பொருள் என்ன? பிரணவ மந்திரம் என்ன? அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை யாரு? பிரம்மாவை சிறையில் அடைத்த குழந்தை யாரு? கோவப்பட்டு போன முருகன் யாரு? அம்மையப்பர் உலகம்னு மாம்பழத்தை வாங்கின குழந்தை யாரு? உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஞானப்பழம் எனக்கு கிடைத்தது கொண்டு வந்த நாரத முனி யாரு? இதுதான் ஞானம். பழனி ஞான தண்டாயுத பாணி. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். நாரதகர், நாரதகர். அகத்தியர், அகத்தியர்.
ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். சேரன். ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். தண்டாயுத தண்டாயுத பாணி. போகர். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். நாரதகர், அகத்தியர், சேரன். சேரன் ஒரு சைடில் நாரதகர், ஒரு சைடில் அகத்தியர், ஒரு சைடில் சேரன், நடுவில் தண்டாயுதபாணி. பழனி மலையில் அந்த ஞான தண்டாயுதபாணி நிற்கிற இதில் ஒரு சைடில் நாரதகர், ஒரு சைடில் அகத்தியர், ஒரு சைடில் சேரன், நடுவில் தண்டாயுதபாணி. இந்த பாணி, இந்த தண்டாயுதபாணி பொருள் அறிஞ்சுக்கிட்டா உலகத்தை அறிஞ்சுக்கிடலாம், உடலை அறிஞ்சுக்கிடலாம், ஆத்மாவை அறிஞ்சுக்கிடலாம். முக்தி உடலை எரிக்கிற இடத்துல முக்தி அல்ல. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். காய்ந்தா காய்ந்தா. முக்தி முக்தி. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். முக்தி இல்லை, முக்தி இல்லை. ஓம் அரி ஓம் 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 ஓம். காக்கா பிறவி. அப்போ காய்ந்தா முக்தி இல்லை. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். எரிவாயு தடை.
ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். இறைவி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரிமறை ஓம். எரிமலை. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். வெடிக்கும். அம்மை அப்பன் துணை, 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 அம்மை அப்பன் துணை. அப்போ இந்த பாரத பூமியில் திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறக்காட்டா இந்த பூமியில் நடக்க போகிறதெல்லாம் திருவிளையாடலாக தான் இருக்கும். அப்போ என்னை எதிர்த்து பேசுகிற எல்லா சகோதர சகோதரிகளும் உங்களோட குடும்பத்துக்கெல்லாம் நன்மைகள் நடக்கட்டும் தான் மனதார வேண்டிக்கிடுதேன். சகோதரமார்களே, உங்களுக்கு நாஸ்ட்ரோடமஸ் கணிச்ச அழிவில்லாத அரசன் எல்லாம் நீங்களாவே இருந்துட்டு போங்க. கல்கி அவதார புராணத்தை படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த கல்கி அவதார கதை, இந்த வரலாறு எல்லா கதையும், இந்த தென்னாடு, இந்த கேரளம், கேரளம் மாந்திரீகம் மாயாஜாலம் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? விஷ்ணு மாயா, மாயா விஷ்ணு. புத்தரோட தாயார் பேர் மாயா, புத்தர் கூத்தர், கூத்தர் மாயா, மாய கூத்தர், எல்லாமே அரி தான். இந்த அரி செந்தில் ஆண்டவன், ஆண்டவன் கண்டவன், அரி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, கடல் பெருங்கருணை, கடல் பெருங்கருணை. கடல்ல இருந்து ஒவ்வொரு முத்துக்கள் தான் ஒவ்வொரு மனிதனும். இந்த முத்தை வச்சுட்டு தான் மதத்தை உருவாக்கிட்டான், உயர்வு தாழ்வை உருவாக்கிட்டான். கடைசியில் எரிஞ்சு போகிறான், வேற பிறவி ஆகுறான். பிறவியை காப்பாற்றிக்கோ, பிறவியை காப்பாற்றிக்கோ. ஆத்மா தான் உடல், அழிச்சிடாத, பாதுகாத்துக்கோ. இது சொல்லி வந்தது ஆறு ஆண்டு ஏழாம் ஆண்டு ஆயிட்டு யாரும் கேட்குற மாதிரி இல்லை. எனக்கு எதிராக பேசி சாதனை பண்ணறான்னு நினைக்கிறாங்க, நடக்கவே நடக்காது. எனக்கு எதிராக நீ சிந்திக்க கூட இயலாது. உலக நாயகன் விநாயகன் விநாயகி உனக்கு தெரியாது, நீ சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. உன்னோட பாதம் என்னோட பாதம் சங்கு சக்கரம், சங்கு சக்கரம். இந்த பாதத்தை சுத்த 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 என்ன நடக்கும்னு எனக்கு தான் தெரியும். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்து வைங்க. இந்த பாதம் எந்தெந்த பூமியில் வலம் வந்திருக்குன்னு இந்த உடல் ஆத்மாக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. கோடி சித்தர்கள் வந்தாலும் திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்தா தான் உங்களை காப்பாற்ற முடியும், காப்பாற்ற முடியும். திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க. இந்த பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, இடது கையை ஆகாது, வலது கையை ஆகும் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள்னு அவங்களுக்கு தெரியாது. பிரம்ம ஞானம் அறிந்தவன் தான் பிராமணன். ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். அதான் இதோட பொருள். நல்லவனுக்கு நன்மைகள் சேரும், தீயவனுக்கு நரகம் சேரும். அம்மை சிவகாமி, சிவனை காமிக்கணும். சிவன் யாரு? பிரம்மாவை அறிஞ்சாதான் நீ சிவனை அறிய முடியும். நீ பிரம்மத்தை அறியணும். இதை மண்ணில் மறைஞ்சா சிவம். அப்போ மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி தோன்றி வந்தவனுக்கு மட்டும்தான் சொர்க்க நரகம் தெரிய வரும். புரியுதா? அம்மை அப்பன் துணை.